Welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு அருமையான snacks ரெசிபி தாங்க. அது முள்ளமுருங்கைக்கீரை வடைங்க. அது எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு இட்லி அரிசி, இது வந்து சாப்பாடு அரிசியில் கூட செய்யலாம். இன்றைக்கி நான் இட்லி அரிசியில் செஞ்சுருக்கேன். இட்லி அரிசி 2 டம்ளர்னால் பச்சரிசி ஒரு கை நிறைய சேர்த்தாலே போதுங்க. அதை நல்லா கழுவி ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு நம்ம கிரைண்டரில் போட்டு நம்ம அரைச்சிட்டே இருக்கும்போதே கையோட தூதுவளை இலை கொஞ்சம் கை நிறையாவும் முருங்கைக்கீரை கொஞ்சம் 2-3 கை நிறையா போட்டு நல்லா நைஸாகவும் இல்லாமல் ரொம்பவும் கொர கொரப்பாக இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா ஒரு காட்டன் துணியில் அந்த மாவை ஊற்றி அந்த தண்ணி அப்சர்வ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ உருண்டை பிடிக்க உங்களுக்கு கரெக்டாக வரும். இந்த இதில் நீங்கள் சித்தரத்தை பவுடர், சால்ட்டு, மிளகுத்தூள் எல்லாமே போட்டு நீங்கள் சோடா உப்பு கொஞ்சோண்டு போட்டு நல்லா பிணைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடான பிறகு நம்ம வந்து வடையை தட்டி முள்ளமுருங்கைக்கீரையை போடலாம். சிம்லேயே வச்சு நீங்கள் செய்யுங்க. போட்டோடனே நல்லா ப்ளஃபியாக வந்துருங்க. உள்ளே வந்து சாஃப்டாகவும் வெளியே வந்து கிறிஸ்பியாகவும் இருக்கும். பிள்ளைங்க வந்து முருங்கைக்கீரை சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் வடையாக செஞ்சு கொடுக்கும்போது அந்த பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிடுங்க, செஞ்சு கொடுங்க பிள்ளைங்களுக்கு. இந்த வடை சளிக்கு ரொம்ப ஒரு மருந்துண்டே சொல்லலாம். இந்த வடையில் இன்னொரு முள்ளமுருங்கைக்கீரை அந்த இலை போடுவாங்க. அந்த இலை வந்து கிடைக்கல, ரேராக இருக்குது. முதல்லாம் நிறையா இது இருக்கும், இப்போ அந்த மரமே காணோம். அதுக்காக நான் வந்து முருங்கைக்கீரை தூதுவளை ரெண்டையும் போட்டு தாங்க இந்த பவுடர் எல்லாமே சேர்த்து நான் செஞ்சுருக்கேன். அது இன்னும் அந்த இலை போடும்போது ரொம்ப மருந்துன்னு சொல்லுவாங்க. அந்த இலை கிடைக்கல. இருந்தாலும் அந்த வடையும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். முருங்கைக்கீரை போட்டிருக்கோம்ல, அதுக்கால. தூதுவளை வந்து சளிக்கு ரொம்ப நல்லது. முருங்கைக்கீரை ஹெல்த்தியான இரும்பு சத்து. இந்த பாருங்கள் எவ்வளோ ப்ளஃபியாக அழகாக வருது பாருங்கள். நம்ம இந்த வடை தட்டி போடும்போது ரொம்ப மெல்லிசாக தட்டாமல் கொஞ்சம் தின்னாவே தட்டி போடுங்க. அப்போ தான் வடை நல்லா உப்பி வருங்க. அதிகமான பச்சரிசியை நம்ம சேர்க்கக்கூடாது. இட்லி அரிசி இல்லை சாப்பாடு அரிசி 2 டம்ளர்னால் பச்சரிசி கொஞ்சம் கை நிறையா மட்டும் சேர்த்தாலே போதும். அதிகமான பச்சரிசி வேணாங்க. இந்த வடை சுட சுட சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த வடையை நம்ம சூடாக பிக்கும்போது ஒரு ஆவி வரும்ல, அப்படியே நம்ம மூக்கு பக்கத்தில் கொண்டு போய் அந்த ஆவி எல்லாமே நம்ம உரியும் போது சளி எல்லாமே மெல்டாயிரும். ஏன்னா சித்தரத்தை மிளகு பவுடர்லாம் சேர்த்துருக்கோம்ல, அப்புறம் தூதுவளை இலையும் போட்டிருக்கோம். அந்த சளி எல்லாமே மெல்டாகும். அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வடைக்கு ஒரு ஸ்பெஷல் பொடி இருக்குங்க. அது வந்து பொரிகடலை பொடி. அதோடு நீங்கள் சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி செய்யலாம்னா மிக்சி ஜாரில் பொரிகடலை, மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு, பெருங்காயம் எல்லாமே போட்டு நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. பொரிக்கடலை பவுடரும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம சுட சுட முள்ளமுருங்கைக்கீரையோட அந்த பொடியை நம்ம சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.